Welcome P T N cinema. Goat திரைப்படம் வெளியாகிருக்குது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் வெங்கட் பிரபு, இசை வந்து யுவன் சங்கர் ராஜா. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கோட் திரைப்படத்தில் நமது இளைய தளபதி விஜய் அவர்கள் மூன்று வருடத்தில் நடிச்சிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, சிவகார்த்திகேயன் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் இந்த திரைப்படத்தில் முதல் இன்ட்ரோடக்ஷன் சீன்லேயே வராது. படத்தோட கதையை பொறுத்த வரைக்குமே படம் பார்க்கறதுக்கு முதல் ஆரம்பத்தில் நல்லா விறுவிறுப்பாக தான் இருக்கும். படத்தை தேட்டரில் பார்க்கும்போது நம்ம ரசிகர்களும் உற்சாகமாக இருப்பாங்க. ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கொஞ்சமான ஒரு ரோல் கொடுத்திருந்தாலும் வெயிட்டான ஒரு கேரக்டர் மாஸ் என்ட்ரியாக கேப்டனுக்கு கொடுத்துருக்குறாங்க. கேப்டன் வந்து போகிற சீன்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மாசாக இருக்கும். பழைய திரைப்படத்தில் எப்படி இருப்பாரோ அதே போல் கேப்டன் விஜயகாந்தும் அந்த திரைப்படத்தில் கொஞ்சம் காமிச்சிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம திரைப்படத்தை திரையில் பார்க்குறதுக்கு உற்சாகமாக இருக்கும். படம் பார்ப்பதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு ஒன்றரை மணி நேரம் படத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் செவ்வாக இழுத்துட்டு போவோம். அங்கிட்டும் இங்கிட்டும் படத்தை பார்க்குற வரைக்கும் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரியே இருக்கும். அப்படி சில விஷயங்கள்லாம் இருக்கும். இதில் நம்ம பிரசாந்த் அவர்களுக்கு வெயிட்டான கேரக்டர் கொடுத்துருக்குறாங்க. பிரபுதேவா இவங்க எல்லாமே விஜயோட ஃப்ரெண்ட்ஸு. இதில் பார்த்திங்கன்னா லைலா, ஸ்னேகா மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. இதில் பெரிய விஜய்க்கு வந்து அப்பா விஜய்க்கு வந்து ஸ்னேகா அவர்கள், பையனுக்கு வந்து ஒரு நடிகர், பையனுக்கு சௌந்தர்யா மீனாட்சி போட்டிருப்பாங்க. இந்த படத்தில் பொறுத்த வரைக்குமே படம் பார்க்கறதுக்கு ரொம்ப நாள் கழித்து ஒரு குடும்ப படம் கொடுத்த மாதிரியே இருக்கும் தளபதி அவர்களில். இதில் பொறுத்த வரைக்குமே குடும்ப படமாக குடும்பத்தில் கரெக்டாக வீட்டில் பசங்களோட விளாட்றது, இந்த பட்டையை போடுறது அதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பண்ணுவார். வீட்டில் சுழி செட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பார். இந்த மாதிரி பண்ணுறது. இதில் பையனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃபில் பார்க்கும்போது அவர் ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு இருப்பாப்புல. அங்கே போய் இது பண்ணுறது, இந்த மாதிரி பெண்களோட சுற்றுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் சிலுமிசம்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பார் இன்னொரு விஜயை பொறுத்த வரைக்குமே. இதில் மோகனை பொறுத்த வரைக்குமே வில்லனாக கொடுத்துருக்காங்க. மோகனை பொறுத்த வரைக்குமே அவர் பொறுத்த வரைக்குமே ஒரு என்ன சொல்கிறது, அந்த டயத்தில் ஒரு காதல் நாயகனாக இருந்தவர். இந்த திரைப்படத்திற்கு அவர் வில்லனாக கொடுத்தது சூட்டபிள் ஆகலை. வில்லங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட்டான ஒரு கேரக்டரில் வில்லன் இருக்கணும். வில்லனை பார்த்தாலே மிரளணும். ஆனால் வில்லனை பார்த்தா மிரள அளவுக்கு இந்த திரைப்படத்தில் மோகன் சாருக்கு வந்து எடுபடலை. இருந்தாலும் படத்துக்கு ஏற்றார் மாதிரி இந்த கதைக்கு ஏற்றார் போல் வெங்கட் பிரபு வந்து கொடுத்துருக்கிறாரு. மோகனை போட்டதுமே அவரோட வாய்ஸ், அவரோடது, அவர் வந்து ஒரு காதல் மன்னன் மோகன், அவரை கொண்டு இந்த திரைப்படத்தில் போட்டு திணிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தில் அவர் மிகப்பெரிய ஒரு வில்லனாக இருக்கிறார். ஆனால் வில்லனுக்கு ஏற்ற ரோல் வந்து வெயிட்டான ஒரு கேரக்டர், ஆடி பா பாடி எல்லாமே பார்த்தா கொஞ்சம் இதாக இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியை போட்டிருந்தாங்க மாஸ்டர் திரைப்படத்தில். அதில் போட்டிருக்கும்போது எப்படி ஆஹா இவன் கொலை செய்கிற ஆள்றா அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது. நல்லா ஒரு வில்லனை போட்டிருக்கலாம் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. இதில் என்னென்னா அவர் பையனை திரும்ப தேடுறாரு. அந்த இளம் வயசில் காட்டுற அந்த பையனை பார்த்தீங்கன்னா நிறைய மேக்கப், அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அந்த இதெல்லாம் எடுத்துக்கிறாங்க. ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த திரைப்படம்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தில் பொறுத்த வரைக்குமே மோகன் பொறுத்து வேறு யாரையாவது போட்டிருக்கலாம். ஜெயராம் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. யோகி பாபு பொறுத்த வரைக்கும் காமெடி சீனு, காமெடி சீனுன்னு போடுற வரைக்கும் ஆக்ஷன் சீன்லாம் காமெடி சீனாக ஆக்கி வச்சுருப்பாங்க. தளபதி விஜய் அவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பாட்டு தான். இவருக்கு கூட ரெண்டு பாட்டு கொடுத்துருக்கலாம். ஏன்னா தளபதி தளபதியை பொறுத்த வரைக்குமே நடனம் ஆடக்கூடியவர், நல்லா டான்ஸு எல்லாமே பண்ணக்கூடிய ஒரு ஆள். அவருக்கு கூட ரெண்டு பாட்டெல்லாம் கொடுத்துருக்கலாம். இதில் எல்லா விஷயத்துக்கும் பொறுத்த வரைக்குமே கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டேடியத்தில் வந்து தான் ஃபைட் சீன்லாம் நடக்க போகுது. அந்த ஃபைட் சீனில் பெரிய ஒரு விஷயம் இல்லை. அது தளபதி தளபதி தான் மோதிக்கிறாங்க. புள்ள தான் வில்லனாக இருப்பாப்புல. அதில் மிகப்பெரிய ஒரு வில்லனாக இருக்கிறது மோகனுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அவர் தான். அந்த ஸ்டேடியத்துக்கு வரும்போது அங்கே பெரிய பிரச்சனைகளாகும். அங்கே பார்த்திங்கன்னா நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் அந்த இதில் வராரு. ஸ்டேடியத்தில் பார்க்கும்போது பாம்பு வச்சுருக்கிறாங்கன்னு தளபதி சொல்கிறாரு. இந்த சீன்லாம் பார்த்து நிறைய விஷயத்துக்கு இது மாதிரி ஒரு கதையை ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நல்லாயிருக்கும். ஆஃப் அன் ஹவர் ஒன்றரை மணி நேரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். திரும்ப கிளைமேக்ஸு அந்த டயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு படம் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கும். எங்கே எப்படி போகுதுன்னு தெரியாது, டக்கு டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்கும். கியர் போட்ட மாதிரி படத்தோட கதை அப்படியே மூவ் ஆகிட்டு இருக்கும். திரையில் பார்ப்பதற்கும் நமக்கும் உற்சாகமாக இருக்கும். தளபதியை பொறுத்த வரைக்கும் இதான் கடைசி படம்னு சொன்னாலும் தளபதி நல்லா நடிச்சிருக்கிறாரு. தளபதி திரைப்படம் என்றாலே நல்ல ஒரு மாசாக தான் இருக்கும். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. கேப்டன் நடிச்சிருந்தாலும் வெயிட்டாக கொடுத்துருக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கேப்டன் கொடுத்துருந்தா திரைப்படம் இன்னும் கொஞ்சம் மாசாக இருந்திருக்கும். இருந்தாலும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். தளபதி ரசிகர்களுக்கும் மற்ற கேப்டன் ரசிகர்களுக்கும் இந்த திரைப்படம் ஒரு உற்சாகமாகவும் கோட் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு அளவில் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைய வேண்டும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தளபதியோட மாஸ் சீனாக கடைசியில் காமிச்சிருப்பார். அதான் ட்விஸ்டே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில்.